போறியா? செத்துருவ. கரூர்ல நடந்ததல்ல, செத்துருவ. உன் காசு, உனக்கு காசு தருவாங்க. நான் காசுக்காக போல. என் உயிர் போனா மயிரே ஒண்ணாச்சு. உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்கேன், அசால்ட்டா விட்டு போவேன். சரி, நான் த- தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது. இங்க வந்து நான் செத்தனா தெரியும். பார்த்து நடக்கணும். நான் பார்த்து நடக்கல, நான் கீழே விழுந்துட்டேன். என் மேல தப்ப வச்சுட்டு எதுக்கு அவரை குறை சொல்லணும்?
அவருக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, அவரை பார்க்க தானே வராங்க.
தலைவன் எல்லாம் இதுக்கு காரணம் ஆக்க கூடாது.
இவ்வளோ பேர் வந்து யாருக்காக?
பார்க்க வந்தீங்க, என்ன நான் பாதுகாத்துக்கணும், தலைவனையும் பாதுகாக்கணும்.
எனக்காக வந்து அவருக்காக.
அப்படி இருந்தா வரணும். நீங்க வந்து கேர்லெஸ்ஸா வந்துட்டு தலைவன் மேல குறை சொல்லவே கூடாது, தப்பு.
இந்த பொம்பளை சொல்ற மாதிரி என்னாலையும் பேச முடியும். என்னது உயிராவது மயிராவது அப்படியெல்லாம் நான் சொல்ல மாட்டேங்க. என் தலைவர் சொன்னாருனாக்க என் தலைவர் சொல்றத பேசுறத கேட்க போவேன். இவங்கள மாதிரி பார்க்க போக மாட்டேன். கூட்டத்துல நெரிசல் பட்டு சாகணும்னு நாங்க சொல்ல மாட்டோம். என் தலைவர் சொன்னாருன்னா இப்ப திருப்பரங்குன்றத்துல கலவரம் ஏற்படுத்துது, மத நல்லிணக்கத்துக்கு ஆபத்து வந்துருச்சு, தொண்டர்களை வரலன்னு திரண்டு வாங்க, போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் தலைவர் ஒரு அறிக்கை விட்டா நாங்கெல்லாம் போவோம். அந்த போராட்டத்துல கலந்துக்கிட்டு அந்த சங்கிகளால எங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டாலும் துணிஞ்சு எங்க உயிரை கொடுத்தாவது அந்த மத நல்லிணக்கத்தை காப்பாத்தணும்ட்டு காப்பாத்துவோம். அதே போல இந்த சிறப்பு எஸ்ஐஆர் வந்திருக்குல்ல, எங்களுடைய வாக்கு உரிமையை காப்பாத்துறதுக்காக ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்காக என் தலைவர் உத்தரவிட்டா போய் கலந்துக்குவோம். சிறை நிரப்பும் போராட்டமா கலந்துக்குவோம். போராட்டத்துல கலந்துக்கிட்டு சங்கிகளால எங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டதாக துணிஞ்சு உயிரை கொடுத்தாவது ஜனநாயகத்தை போ காப்பாற்றுவதற்காக போராடுவோம். என் தலைவர் ஒரு உத்தரவு இட்டா நாங்க செய்ய தயாராக இருக்கும். உயிரையும் தியாகம் பண்ண தயாராக இருக்கும். ஆனா உயிரை தியாகம் பண்ணுவது எதற்காக, எந்த மக்களுக்காக இதை செய்யறோம், அந்த உணர்வு வேணும். மொழிக்காக செய்யறோமா அல்லது சமூக நீதியை காப்பாற்றுவதற்காக செய்யறோமா என்று எங்களுக்கு எங்க தலைவர் அந்த அறிவை கொடுத்துருக்காங்க. அதனால நாங்க வந்துட்டு பார்க்க போறோமா கேட்க போறோமான்னு எங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தற்கொலை கூட்டம் மாதிரி இது அவமானமா இருக்குது இந்த பொம்பளை பேசுறத பார்த்தா. அப்புறம் என்ன சொல்லுது, நானா வந்து உழுவு சொன்னேன், வந்தா ஒன்ன நீ தான் காப்பாத்திக்கணும், என் தலைவன் பாயறது அதுங்கிறதுக்கு தான் பயந்து ஓடி போனோம்னா ஒரு பார்த்து ஒரு பொம்பளை தலைவன் தலைவன் சொல்றா, நீ வந்தீன்னா உன்னையும் காப்பாத்திக்கணும் உன் தலைவனையும் காப்பாத்திக்கணும்னு இந்த பொம்பளை சொல்றாளே. நாளைக்கு இந்த மாதிரி ஒரு நபர்கள் தான் கிட்ட நான் தான் கவுன்சிலர் வேட்பாளர், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு வருவாங்க. நான் தான் எம்எல்ஏவுக்கு நிக்கிறேன், எனக்கு ஓட்டு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்போ ஒரு விபத்துல இந்த மாதிரி என் பிள்ளைக்கு ஆயிடுச்சு காப்பாத்துங்கன்னா நீ தானே போய் விழுந்த, நீயே காப்பாத்திக்கணும்னு சொல்லுவாங்களா இந்த இந்த பொம்பளை சொல்லுமா? பாருங்க, உங்களை நாளைக்கு இந்த மாதிரி தற்குறி கூட்டத்துல இருந்து ஒருத்தரை தான் வேட்பாளராக தேர்ந்தெடுத்து மக்கள்கிட்ட அனுப்புறாங்க. இந்த மாதிரி நபர்களால மக்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்க முடியும், என்ன அவங்களுடைய தேவைகளை செஞ்சிட முடியும்? இதுங்க பேசுறத பார்த்தா அவமானமா இருக்கு, அருவருப்பா இருக்கு. இப்படிப்பட்ட கூட்டம் துணிச்சலா வந்து நீ வந்தீன்னா நீ தான் உன்னை காப்பாத்திக்கணும். ஓடி ஒளியிற அப்போ ஒருத்தர் உன் கண்ணு முன்னாடி கீழே உளுந்து கிடந்தா நீ தானே உளுந்த, நீயே எந்திரிச்சிக்க அப்படின்னு சொல்லுவியா? உன் தலைவன் அப்படித்தான் சொல்றான். அதை நீயும் சரி தலைவன் தலைவன் இருக்கிறியா? இதெல்லாம் இருக்கிறதோட செத்து போயிடலாங்களா? எதுக்கு இந்த பொம்பளை எல்லாம் வந்துட்டு இதால என்ன மாற்றத்தை உருவாக்க முடியும்? மக்களுக்கு என்ன நன்மை பண்ணிட முடியும்? யோசிங்க, சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.